நாராயணசாமி நாயுடு அவர்கள் தலைமையிலே 15 ஆண்டுகள் போராடி வேளாண் உரிமை மின்சாரம் தமிழ்நாட்டில் முதன் முதலாக பெறப்பட்டது. 23 லட்சம் மின் இணைப்புகள் இருக்கிறது. 6 லட்சம் விவசாயிகள் பதிவு செய்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோக தட்கல் திட்டத்தில் மட்டும் 30,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் 2.5 லட்சம் ரூபா முதல் 4 லட்சம் ரூபா வரைக்கும் பணம் கட்டி காத்துட்டு இருக்கிறாங்க. 90 நாள்ல கொடுக்க வேண்டிய திட்டம் 2 ஆண்டுகளாகியும் கொடுக்கப்படவே இல்லை. சாதாரண சுயநிதி திட்டங்கள் சொல்லக்கூடிய 25,000 50,000 திட்டங்கள்ல கூட பாத்தீங்கன்னா 20,000த்திற்கும் மேற்பட்டோர் தயார் நிலையில் இருக்கக்கூடிய மனு கொடுத்தும் அவர்களுக்கும் இன்னும் கொடுக்கப்படவில்லை. 2 ஆண்டுகளாக விவசாயிகளுடைய பணம் 900 கோடி ரூபாய் மின்சார வாரியத்தில் தூங்கி கொண்டிருக்கிறது. பல முறை நாங்கள் மாவட்ட ஆட்சியர் குறைதீர் நாள் கூட்டங்களிலே மின்சார வாரிய உயரதிகாரிகளை சந்தித்து கோரிக்கைகளை வலியுறுத்திய போதும் இது குறித்து எவ்வித நடவடிக்கையும் இல்லாததால் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் இன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மண்டல தலைமை பொறியாளர் அலுவலகங்களிலே மனு கொடுக்கிற இயக்கம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உடனடியாக தமிழ்நாடு அரசு இந்த தட்கால் திட்டங்களிலே பணம் கட்டிய 30,000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கும் சுயநிதி திட்டங்களிலே பணம் கட்டிய தயார் நிலையில் இருக்கக்கூடிய 20,000த்துக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கும் மின் இணைப்புகளை வழங்க வேண்டும். மேலும் 4 லட்சம் விவசாயிகள் சாதாரண திட்டத்திலே பணத்தை கட்டி பதிவு செய்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். வீடுக்கு மின் இணைப்புனா 15 நாள், தொழிற்சாலைகளுக்கு வணிகத்துக்கு மின் இணைப்புனா 30 நாள்ல கொடுக்குறாங்க. ஆனா விவசாயிகளுக்கு மின் இணைப்பு கொடுங்கன்னு கேட்டா கம்பி இல்ல, கிளாம்பு இல்ல, நட்டு இல்ல, போல்ட் இல்லங்கிறாங்க. இதே விவசாயிகள் எங்க நிலத்துக்குள்ள வரக்கூடிய அந்த மின் பாதையில மாற்றி அமைக்கிறதுக்கு பணம் கட்டினா அதுக்கு உடனடியாக கொடுக்குறாங்க. ஆக தொடர்ச்சியாக ஒரு பொய்யான தவறான தகவலை தமிழ்நாடு மின்சார வாரிய அதிகாரிகள் தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இது மின்மிகை மாநிலம், இங்க ஒண்ணு மின்